England vs India second டெஸ்ட்டில் Akash Deep ஒரு சரித்திர சாதனை பண்ணியிருக்காரு. அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இவரை எப்பட்றா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் Akash Deep செகண்ட் டெஸ்ட்டில் ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. எட்ஜ்பஸ்டன் இங்கிலாந்து கிரவுண்டில் என்ன மாதிரி கம்பேக்குங்க, அந்த மாதிரி கம்பேக்கு. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு இல்லை, கிட்டத்தட்ட ஆறு விக்கெட்டை எடுத்திருக்கிறாப்புல. வேறு லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காரு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த விக்கெட்டெல்லாம் வந்து பென் டங்கட்டான், ஜோ ரூட்டான், அலி பாப்பான், என்ன மாதிரி கம்பேக்கு. அது வந்து நம்மளால் கேட்ச் எல்பிடபிள்யூலாம் பண்ணுறதில்ல, எடுத்த ஒன்று ஸ்டெம்பு விக்கெட்டு தான், போல்டு பறக்குது. அந்த மாதிரி தான் சம்பவம் பண்ணுறாப்புல. வேற மாதிரி வேற மாதிரி எந்த மாதிரி அந்த மாதிரி. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இருபது ஓவர் தான் வீசியிருக்காப்புல தலைவன். அதில் எண்பத்தி எட்டு ரன்களை கொடுத்து நாலு விக்கெட் எடுத்திருக்காப்புல. என்னடா இது அஞ்சாவது விக்கெட்டு மிஸ் ஆகிருச்சே அப்படிங்கிற மாதிரி தான் அவர் மனசில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணியிருக்கிறாப்புலன்னா செகண்ட் இன்னிங்ஸில் நான் அஞ்சு விக்கெட் போட்டே தான் நான் தீருவேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணி சம்பவத்தை கிரியேட் கொடுத்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு ஓவர் வீசி தொண்ணூத்தொம்பது ரன்னு கொடுத்து ஆறு விக்கெட்டு, அஞ்சு விக்கெட்டெல்லாம் தாண்டி தலைவன் ஆறு விக்கெட் எடுத்து சரித்திர சாதனை பண்ணியிருக்கிறாப்புல. ஒவ்வொரு விக்கெட்டும் வேறு லெவல். அது டே ஃபைவ்ல, அதாவது Akash Deep bowling போட வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களை எதிர்பார வச்சுட்டாப்புல. ஏன்னா அந்த மாதிரி கம்பேக் கொடுக்குறாப்புல. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, ஆறு விக்கெட்டு சும்மாவா? அந்த ஆறு விக்கெட்டை எடுத்துட்டு அந்த பெவிலியன் ரெண்டில் அந்த பாலை வாங்கி ஃபேன்ஸு மத்தியில் இப்படி கை ரைஸ் பண்ணி காமிக்கும் போது ஒரு ஃபீல் இருக்கே, அது நம்ம ஊர் இந்தியாவில் காமிச்சாலே வேறு லெவலில் இருக்கும். அது வெளிநாட்டு மண்ணில் இந்த மாதிரி காமிக்கிறதெல்லாம் அவ்வளோ சாதாரணமான விஷயமே இல்லை. அதுக்கு வேறு லெவலில் நம்ம பவுலிங் போடணும். தலைவன் இன்னைக்கு போட்டு அந்த விக்கெட்டை எடுத்து அந்த பாலை வாங்கி அந்த ரைஸ் அப் கேனில் கொடுத்துருக்காப்புல. வேற மாதிரி வேற மாதிரி. ஏன்னா இந்த மாதிரி, ஏன்னா பும்ரா, சமி இந்த மாதிரி பெரிய லெஜெண்டரி பவுலர் இல்லாதப்ப Akash Deep, முகமது சிராஜ் இந்த மாதிரி இவங்கெல்லாம் ஃபார்முக்கு வர்றது வந்து ரொம்ப இந்தியாவுக்கு நல்லது. ஏன்னா எப்போ பார்த்தாலும் அவங்களே நம்பிட்டு இருக்கக்கூடாது. ஆகாஷ்தீப்பும் வரணும் ஃபார்முக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ஃபார்முக்கு வந்திருப்பா. இது மட்டும் இல்லாமல் முகமது சிராஜ், Akash Deep இவங்க ரெண்டு பேர் அந்த ஸ்டெம்பை எடுத்துட்டு தோளில் போட்டுட்டு வேறு லெவலில் என்ஜாய் பண்ணியிருக்காங்க. இந்த வெற்றி வந்து பார்த்திங்கன்னா சுப்மன் கில், முகமது சிராஜ், ஆகாஷ் தீப்புக்கே தான் சேரு. ஏன்னா சுப்மன் கில் வெறித்தனமான ஒரு நாக்கு ஆடினாப்புல. ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இரநூத்தி எழுபத்தொம்போது ரன்னும் செகண்ட் நூற்றி இருபது ரன் அவர் அடித்தது வீண் போகாமல் இவங்க ரெண்டு பேர் தலா ஆறு ஆறு விக்கெட் எடுத்தாங்க. கிட்டத்தட்ட நாலு விக்கெட்டு. இதில் மெயினாக என்னென்னா ஆகாஷ் தீப் கிட்டத்தட்ட ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லேயும் செகண்ட் இன்னிங்ஸ்லையும் சேர்ந்த மாதிரி பத்து விக்கெட் எடுத்திருக்காப்புல. அதாவது ஒரு சைடு இங்கிலாந்தையே போட்டு பொழந்துட்டாப்புல. ஆகாஷ் தீப் இந்த மாதிரி விக்கெட் எடுத்ததை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.